அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 40 ஹதீசுகளை நாம் மனனம் செய்கிற நேரத்தில் மறுமை நாளையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனிதருக்கு சிபாரிசு செய்வதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அந்த அடிப்படையிலே நாம் சிறிய சிறிய ஹதீசுகளாக 40 ஹதீசுகளை எடுத்து அதை மனனம் செய்யக்கூடிய ஒரு முயற்சியாக நாம் இந்த தொடரை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தாலா இதை கபூல் செய்து இந்த ஹதீசுகளை மனனம் செய்கிற பாக்கியத்தை அல்லாஹு தாலா அனைத்து மக்களுக்கும் வழங்குவானாக. முதலாவது ஹதீஸ் நேற்றைய தினம் கூறப்பட்டிருக்கிறது. இரண்டாவது ஹதீஸை இப்போது நான் சொல்ல இருக்கிறேன். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா. இந்த ஹதீஸ் வந்து எல்லாம் மனப்பாடம் பண்ணணும். பயானை வந்து நம்ம வந்து யூடியூப்ல போடுறோம், நம்ம குரூப்லேயே போடுறோம். அந்த ஹதீஸ் அது எல்லாம் மனனம் பண்ணிக்கல. கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலல்லாஹ் என்ற வார்த்தையை கூறுகிறாரோ தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கம் சென்று விட்டார், சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இதுதான் ஹதீஸ், மனனம் செய்ய வேண்டிய ஹதீஸ். இதை பற்றிய சில செய்திகளை உங்களுக்கு நம்ம சுருக்கமாக சொல்வோம். பொதுவா ஒரு மனிதர் எப்போது இஸ்லாத்துக்கு வருகிறார் என்று சொன்னால், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை கூறுகிற நேரத்திலே தான் அவர் இஸ்லாத்துக்குள்ளே வருகிறார். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கூறுகிற நேரத்திலே தான் அவர் இஸ்லாத்துக்குள்ளே வருகின்றார். அதனால் இந்த கலிமா என்பது எவ்வளவு பெரிய சக்தியானது என்று சொன்னால், ஒரு மனிதனை இஸ்லாத்துக்குள் நுழைய வைக்கின்ற, இஸ்லாமியராக ஆக்குகின்ற ஆற்றல் இது கலிமாவை தான் இருக்குது. ஒரு செய்தி ஐயா. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மனிதர் வந்துட்டு எப்போது அந்த கலிமாவை கூறிவிடுகின்றாரோ அவரை இபாதத்துகள் செய்யாதவராக இருந்தாலும் ஒரு நாளைக்கு அவர் சொர்க்கத்துக்கு போயிடுவார்.
ஒரு நாளைக்கு சொர்க்கத்துக்கு போயிடுவார். ஆனா ஒரு மனிதனிடத்திலே இந்த ஈமான் இல்லை, மற்ற இபாதத்துகள் இருக்கிறது, அவர் சொர்க்கத்துக்கு போக முடியுமா? போக முடியாது. உதாரணமாக என்ன செய்யறார்? அவர் காபிராக இருக்கின்றார். அவர் என்ன செய்யறார்? பள்ளிக்கு வந்து தொழுகின்றார். சில நேரத்தில் வந்து நம்ம பையங்களோட சேர்ந்து காப்பீர் பையன் வந்து தொழுவதான் செய்யறார். எங்களை கூட அந்த ரிப்போர்ட் வந்து ஏற்கனவே அஜத்து அந்த மாதிரி ஜும்மாவுக்கு வந்து அந்த பையனும் சேர்ந்து வந்து தொழுவிட்டு போறாங்க சத்துன்னு சொல்றாங்க. விடு, அப்படியாவது அல்லாஹ் தாலா ஈமான் ஹிதாயத்தை கொடுக்கணும் என்பதாக செய்யறாங்க. சில பேர் செய்யறாங்க. அந்த மாதிரி தொழக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ரமலானுடைய காலத்துல நமது பிள்ளைகளோடு சேர்ந்து நோன்பு வைக்கிற காபிரான பிள்ளைகளும் இருக்கிறார்கள். தான தர்மங்கள் செய்கின்றார்கள். ஹஜ்ஜுக்கு போக முடியாது, ஏன்னா அந்த இடத்துல தடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப மற்ற இபாதத்துகளை ஒருவர் செய்கின்றார், ஈமான் இல்லாவிட்டால் அவர் சொர்க்கம் போக முடியுமா? முடியாது. ஆனா அதே நேரத்திலே ஒரு மனிதனிடத்திலே இந்த கலிமா இருக்கிறது, ஈமான் இருக்கின்றது, அவரிடத்தில் இபாதத்து இருக்க வேண்டும், இருக்க கூடாதுன்னு சொல்ல, இருக்க வேண்டும். ஒருவேளை இல்லாவிட்டால் அவர் சொர்க்கத்துக்கு போக முடியுமா? கட்டாயம் முடியும். எப்படி முடியும் என்று சொன்னால், அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள், ஒரு விஷயத்தை விலகிக் கொள்ளுங்கள். ஒரு இடத்துல ஈமானும் இருக்கிறது அமலும் இருக்கிறது என்று சொன்னால் அவர் சொர்க்கத்துக்கு போயிடுவார். ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன, ஒரு மனிதனிடத்துல ஈமான் இருக்கிறது, அவன்கிட்ட அமலே இல்லை, அவன்கிட்ட அமலே இல்லை அப்படின்னு அவன் சொர்க்கத்துக்கு போவானா? போவான். எப்படி என்று சொன்னால், சில நேரங்களிலே அல்லாஹு தாலாவுடைய மன்னிப்பை பெற்று அவர் சொர்க்கத்துக்கு செல்வார். சில நேரங்களிலே அதற்கான தண்டனையை பெற்றுக் கொண்டு அவர் சொர்க்கத்துக்கு செல்வார். அல்லாஹ் நாடுனா எவ்வளவு பெரிய பாவியா தான் அனுப்பி விட்டுவான். ஜும்மாவுடைய பயானிலே கூட நான் சொன்னேன், எந்த வழக்கமும் இல்லை, அவரிடத்தில் இருக்கின்ற ஏதோ ஒரு வழக்கத்தை கொண்டு அவர் கொடுக்கல் வாங்கலிலே, கடன் கொடுக்க வாங்கலிலே ஒரு பெருந்தன்மையோடு நடந்து கொண்டார். யாது எதிரி உடனே வாரு கடனை கொடுக்க முடியல, அவங்களுக்கு என்ன செஞ்சா கொஞ்சம் டைம் கொடுத்தார், அறவே கொடுக்க முடியாத ஒரு தள்ளுபடி செய்தார். இந்த ஒரு நல்ல காரியத்தை கூட அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துக்கு அனுப்பிவிட்டான். அப்ப என்னன்னா, சில நேரத்திலே சில மக்களிடத்திலே எந்த இபாதத்தும் இல்லாவிட்டாலும் அல்லாஹு தஆலா ரஹமத்தை கொண்டு சொர்க்கத்துக்கு அனுப்பி வைப்பார் கொண்டு. அல்லது அவர் எந்த அளவுக்கு அவர் குற்றம் செய்தாரோ அந்த குற்றத்துக்கான தண்டனையை கொடுத்து விட்டு, குற்றம் தான் இபாதத்தை விடுவதும் குற்றம் தான், பாவம் செய்வது எப்படி குற்றம், அது மாதிரி இபாதத்தை விடுவதும் குற்றம் தான். அந்த இபாதத்தை விட்ட குற்றத்துக்காக வேண்டி அந்த தண்டனையை அனுபவித்ததற்கு பிறகு அவன் செய்வார், சொர்க்கத்துக்கு போவான். மூன்றாவதாக ஒரு செய்தி என்ன சொல்றாங்கன்னா, சில நேரங்களிலே அவன் பாவியாக இருந்தாலும் கூட ஏதோ ஒருவருடைய சிபாரிசை கொண்டு அவன் சொர்க்கத்துக்கு போயிருவான். அது ஈமானோடு இருந்துச்சுன்னா. ஜும்மா ஒரு செய்தி நான் சொன்னேன், என்ன அந்த ஜும்மாவை வயலை வந்து நம்ம பயா ரெக்கார்டி பண்றவர் நம்ம ஆப்சா தான், துணை ரெக்கார்டி பண்ணுவார். அவர் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு லேட்டா வந்ததுன்னா ரெக்கார்டி பண்ண முடியாம போச்சு, அவ்வளவுதான். நல்ல தலைப்பு நல்ல செய்தி வாய்ப்பு தான் நாளைக்கு நம்ம ரெக்கார்டை பண்ணுவோம். அப்ப என்ன செய்யணும், சில நேரங்களிலே சில பேருடைய சிபாரிசை கூட அவன் சொர்க்கத்துக்கு போயிடுவான். உதாரணமாக அவர் என்ன செய்தார், அவன் என்ன செய்தார், நரகவாதியா இருக்கான், அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர் யாராவது ஹாபிஸ் ஆயிருக்காங்க. பெருமா என்ன சொல்றாங்க, அவர் என்ன செய்வார், 10 பேருக்கு சொர்க்கத்துக்காக சிபாரிசு செய்வார்.
ஷப்பாவும் ஃபி அஷரத்தின் மின் அகரிஹிம் பெருமானார் சொல்வார். அவரை செய்வார், அவருடைய குடும்பத்தை சார்ந்த 10 பேருக்கு அவர் செய்வார், அவர் சிபாரிசு செய்வார். குல்லும் கது வஜபத்திலகு முன்னார் பெருமானார் சொல்வாங்க. அந்த 10 பேர் எப்படிப்பட்டவங்க? நரகம் வாஜிபாக்கப்பட்ட 10 பேர், நரகம் என்பதாக தீர்ப்பளிக்கப்பட்ட 10 பேரு. ஏன் அந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு ஆபீஸா இருக்கா அல்லாஹ் சொல்லுவா அப்படின்னு, போ நீ 10 பேரை கூட்டிட்டு சொர்க்கத்துக்கு போ. ஒருவேளை இவருடைய பெற்றோர்கள் யாராவது என்ன செய்வாங்க, காப்பிது பெற்றோர்களுக்கு பாவியாக இருந்தா சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. அல்லது இவருடைய குடும்பத்தை சார்ந்த ஹாஜிகள் என்ன செய்வாங்க, உண்மையாகவே வந்து இவருடைய ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இருக்குமானால் ஒரு ஹதீஸிலே வருகின்றது, ஒரு ஹாஜி 400 பேரை சொர்க்கத்துக்கு கூட்டு போவார். எல்லாம் அந்த நசீபு வழங்குவாராக. நமக்கு ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை கொடுக்கணும், நம்ம ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒரு 400 பேருக்கு கூட்டிட்டு போயிடும். அப்ப என்ன இதே மாதிரி சில நேரங்களிலே சில நண்பனுடைய சகவாசங்கள் அவருக்கு என்ன செய்யும், அவர் சொர்க்கத்துக்கு கூட்டு போயிடும். நான் ஜும்மாவுடைய பயான்ல செய்தி சொன்னேன். இவன் என்ன செய்வான், ஒரு மனிதன் இருக்கான், ஒரு மனிதன் என்ன செய்வான், சொர்க்கத்துக்கு போவான். சொர்க்கத்துக்கு போனோன்னா அங்கே போய் என்ன செய்வான், அவனுடைய நண்பனை பார்ப்பான். இந்த உலகத்துல ரொம்ப டியர் ஃப்ரெண்டா இருப்பான், அவனுடைய நண்பனை பார்ப்பான். நண்பன் இருக்க மாட்டான். நண்பன் இருக்கு இல்லாம எல்லாரும் கேட்பான், யாருடைய நண்பன் எங்க? உன் நண்பனா? அவன் நரகத்துல இருக்கான். ரெண்டு பேரும் நண்பர்கள் தான். ஆனா நீ பாவம் சொல்ல தொழுவ வந்த, அவன் தொழுவ பேசிட்டு உட்கார்ந்துருந்தான். நீ இபாதத்தை செஞ்ச ரமலான நோம்பு நீ வச்ச, ஆனா அவன் நோம்பு வைக்கல. அப்ப ரெண்டு பேரும் நண்பர்கள் தான், ஆனால் இபாதத்தில் நீங்கள் பிரிந்து போனீர்கள் அப்படின்னு சில பேர் இருப்பாய். செத்து உட்கார்ந்து இருப்பாங்க, உட்கார்ந்து பேசிட்டே உட்காந்துருப்பாங்க. பாங்கு சத்தம் கேட்டோம்னு சில பேர் தொழுவைக்கு வருவாங்க. சில பேர் இவர் போன வரைக்கும் அங்கே உட்கார்ந்து பேசிட்டே உட்காந்துருப்பாங்க. நம்ம தெருவிலே நம்ம பார்க்கிறோம். அப்ப என்னன்னா அல்லாஹ் தஆலா சொல்வா, ரெண்டு பேர் நண்பர்கள் என்பது மாற்று கருத்து இல்லை. ஆனா பாங்கு சத்தம் கேட்டா நீ தொழுவ வந்த, நீ ரமலானை நீ நோம்பு வச்ச, அந்த செய்யணும். என்ன பாவம் நரகத்துக்கு தானே அனுப்ப முடியும், நரகத்துல இருக்கான். அப்ப இந்த நண்பன் சொல்வான், யா அல்லாஹ், அது வாஸ்தவம் தான், இபாதத் செய்யலைங்கிறது வாஸ்தவம் தான். என் நண்பன் இல்லாம நான் சொர்க்கத்துக்கு போக முடியாது. எனக்கு சொர்க்கத்துக்கு போனாலும் எனக்கு என்ன செய்ய, எனக்கு பிடிக்கல, எனக்கு ஃப்ரெண்டு தான். சில பேர் நண்பர் அப்படியே இருப்பா, நான் சொர்க்கத்துக்கு போய் நான் போய் மற்றவன்ட்டெல்லாம் எனக்கு பேசுறது கூட தான் எனக்கு பிடிக்கல, எனக்கு எது என்னுடைய நியர் ஃப்ரெண்டு ஏதாவது வேணும், ஒன்னும் அவனை சொர்க்கத்துக்கு அனுப்பு, இல்லைன்னா என்னை நரகத்துல போடும், ஏதாவது ஒரு செய்யணும். அப்ப அவருடைய சிபாரிசு ஏற்றுக்கொண்டு அல்லாஹு தஆலா செய்வா. அந்த நரகத்துல இருக்கிற அந்த நண்பரை தூக்கிட்டு சொர்க்கத்துக்கு போக சொல்லுவான். அந்த நரகத்துல இருக்க அவனை தூக்குறா அப்படின்னு அவனை தூக்கிட்டு போயிட்டு அவனை கூட்டிட்டு போ. அப்பதான் என்ன செய்வான், அந்த அல்லாஹு தஆலா வசனத்தை இருக்கு, அப்பமா தன்ஃபா உம் ஷஃபாத்து ஷாஃபி. அவங்க என்ன சில நரகவாதிகள் புலம்புவாங்க, என்ன சொல்லுவாங்க, வலா சதீக்கிற ஹமி, இப்படி எனக்கு ஒரு நண்பன் இல்லாம போயிட்டானே, ஒரு இடத்துல நரகத்துக்கு கடந்தவனாக கூட்டி இழுத்துட்டு போயிட்டானே, இப்படி ஒரு நெருங்கிய நண்பன் எனக்கு செய்ய இல்லையே, எனக்கு இப்படி சிபாரிசு செய்யக்கூடிய இல்லையேவாக சொல்லி நரகத்திலே கிடந்த மற்றவர்கள் புலம்புவார்கள். எதுக்கு சொல்ல வர அப்படின்னா, உதாரணமா ஒரு மனிதன் ஈமான் இருக்கிறது, அவன் இபாதத்து இல்லை, அல்லது ஒரு பாவியாக இருந்தான் என்றால் அல்லாஹு தஆலா அவனை சொர்க்கத்துக்கு அனுப்புவான். லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா அவ்வளவு ஆற்றல் படைத்தது.
போய் அல்லாஹு தஆலா தன்னுடைய ரஹமத்தை கூட அல்லாஹு தஆலா அனுப்புவான். சில நேரத்தில் அதற்கான தண்டனையை கொடுத்து விட்டு அல்லாஹு தஆலா அனுப்புவான். சில நேரத்தில் இது மாதிரியான சிபாரிசை கூட அல்லாஹ் அனுப்புவான். என்று சொல்லி அல்லாஹ் தன் திருவடி படுத்துவான். மன் தல்லதி யஷ்பஉ இன்தஹு இல்லா பிஇத்னி, அல்லாஹ்வுடைய அனுமதியின்றி, அல்லாஹ்வுடைய அனுமதியின்றி யாராவது சிபாரிசு செய்ய முடியுமா என அல்லாஹு தஆலா கேட்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அல்லாஹு தஆலா மறுமையிலே சில பேருக்கு சிபாரிசு செய்யக்கூடிய ஆற்றலை அல்லாஹு தஆலா கொடுப்பான், அந்த பாக்கியத்தை கொடுப்பான், அவங்க சிபாரிசு செய்வார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசு செய்வார், சிபாரிசு செய்து என்ன செய்வார்? சொர்க்கத்தை கூட்டு போவார். ஆனால் உடனே கலிமா இருப்பது முக்கியம். சரி, அந்த ஹதீஸ்ல இன்னொரு செய்தி பெருமானார் சொல்லுவாங்க, மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ், யார் லா இலாஹ இல்லல்லாஹ்வை கூறுகின்றாரோ, முஹ்லிஸன், மன தூய்மையோடு கூறுகிறார் என்பார் பெருமானார் சொல்றாங்க. ஏன் மன தூய்மையோடு சொல்றாங்க? இன்னும் அறிஞர் பெருமக்கள் எழுதுறாங்க, சில பேர் நயவஞ்சகர் இருப்பாங்க, அவங்க கலிமா சொல்லுவாங்க, அவருடைய உள்ளத்துல என்ன செய்யுது கலிமா இருக்காது அப்படின்னா அவர் சொர்க்கத்துக்கு போக முடியாது. இப்ப காபிராக இருந்து கொண்டே ஒருத்தர் செய்யறாரு, ஒரு சொல்றாரு அப்படின்னா அவர் போக முடியுமா? போக முடியாது. இப்ப நம்மளை கண்டு ஒரே சேவா காபிர் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றாரு, அது மாதிரி அவர் ஒரு காபிர் இருக்காரு, அவர் ராயிலாக இல்லைன்னு சொல்றாரு, ஆனா உள்ளத்துக்குள்ளே ஈமான் இல்லை, அவர் போக முடியுமா? போக முடியாது. எம்மதமும் சம்மதமாக நினைக்கக்கூடியவர் அவர் செய்யறாரு, கலிமா சொல்றாரு, போக முடியாது. அதே நேரத்தில் என்ன ஒன்று சொன்னால், சில முனாஃபிக்கள் இருந்தால், நயவஞ்சகர் இருந்தார்கள். இப்ப குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்வார், பெருமாளுடைய காலத்துல வந்தாங்க, இதால குல்லதீன ஆமனு காலு ஆமன்னா வஇதா ஹலு ஷயாத்தீனு காலு இன்னா மாக்கும். ஈமானுடைய ஒரு பார்க்கிற நேரத்தில் நாங்க மூமின்னு சொல்லுவாங்க, காபிர்களை பார்த்தோம்னா நாங்க உங்களோட இருக்குன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நயவஞ்சகத்தோடு இருக்கக்கூடியவ ஒரு நயவஞ்சகத்தோடு இருக்கா, அதை கலிமா சொல்றோம் அப்படின்னா அவர் என்ன செய்ய முடியாது, சொர்க்கம் செல்ல முடியாது. ஆக கலிமாவை சொல்ல வேண்டும். கலிமாவை தூய்மையாக உள்ளத்தோடு கூறுகிற நேரத்திலே அவர் ஒரு நாள் இல்லாவிட்டால் கூட ஒரு நாள் சொர்க்கம் செல்வார் என்பதைத்தான் பெருமானார் கூறுகிறார்கள். ஒரு செய்தி. அதை இன்னொரு செய்தி நான் சொல்றேன் என்னன்னா, நாம் இந்த ஈமான் விஷயத்திலே மக்கள் நான்கு வகையா இருக்கார். சுருக்கமா சொல்றேன், நான்கு வகையா இருக்கார். ஒன்னு, ஈமானுடைய பெற்றோர்களுக்கு பிறந்து ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடியவர்கள், இது ஒரு வகை. இரண்டாவதாக, காபிரான பெற்றோருக்கு பிறந்தார்கள், காபிராகவே வாழ்ந்து காபிராக மரணிக்கக்கூடியவங்க, இது இரண்டாவது வகை. மூன்றாவது ஒரு வகை என்னன்னு கேட்டா, ஈமானுடைய பெற்றோருக்கு பிறந்தார்கள், ஈமானுடைய பெற்றோருக்கு பிறந்தார்கள், அதுக்கு பிறகு வாழும் காலத்திலே என்ன செய்யறாங்க, அவர் காபிராக ஆனார்கள். ஈமானுடைய பெற்றோருக்கு பிறந்து ஈமானோடு வாழுகிற நேரத்திலே இடையில அவர் காபிராக ஆகி காபிராக மரணித்தவர்கள். இப்படி ஒரு கூட்டம் இருக்கிறது. இவர்கள் நிறைய பேர் என்ன செய்யலாம், ஒரு காதல் மேல வேற ஒரு மேல முத்தத்தாயிரானா இல்லையா, மதம் மாறி போயிடுறாங்க இவங்க. நாலாவது ஒரு கூட்டம் இருக்கிறது, காபிரான பெற்றோருக்கு பிறந்தார்கள், காபிராக வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஈமானை ஏற்றுக்கொண்டு என்ன செய்கிறார், ஈமானோடு மூத்தாகிறார். இந்த ஹதீஸின் அர்த்தம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் பிறப்பிலேயே அவர் ஈமானுடைய பெற்றோருக்கு பிறந்து ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்க வேண்டும், ஒரு சொர்க்க செல்வார்.
அல்லது அவர் காபிரான பெற்றோருக்கு பிறந்து காபிராக வாழ்ந்தாலும் கூட இடையிலே அவர் ஈமானை ஏற்றுக்கொண்டு ஈமானோடு மூத்தாகிவிட்டால் அவர் சொர்க்கத்துக்கு போவார். காபிரா பிறந்து காபிரா மூத்தானோனோ அல்லது ஈமானுடைய பெற்றோருக்கு பிறந்து காபிரா மூத்தானோனோ அவன் சொர்க்கத்துக்கு போக முடியாது. ஏன்னு சொன்னால் அவன் கலிமாவோடு மூத்தாக வேண்டும். பெருமானார் சொல்றாங்க, கலிமாவோடு மூத்தாகணும். கலிமாவோடு மூத்தானால் அவர் சொர்க்கத்துக்கு செல்ல முடியும். கடைசியா ஒரே ஒரு செய்தி சொல்றேன். இது நம்ம பிறப்பிலே கலிமாவை ஏற்றுக்கொண்டோம் அல்லது இடையிலே நாம் கலிமாவை சொன்னோம் என்பது வாக்கியமாக இருந்தாலும் கூட இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற வார்த்தையை நாம் அதிகமாக சொல்லிக் கொள்வது கடமை. ஏன்னு சொன்னால் பெருமானார் சொல்வார், அஃலல் திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ், எல்லா திக்ரை விட சிறந்த லா இலாஹ இல்லல்லாஹ். மன்கான ஆசிர கலாமுகு லா இலாஹ இல்லல்லாஹ் தஹல் ஜன்னா, யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்குமோ அவருக்கு சொர்க்கக்கூடிய பெருமாள் சொல்வார். கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்கணும் என்பதாக. ஆனா அதே நேரத்தை கடைசி வார்த்தை எப்ப வரும்? நான் வாழ்க்கையில எதை நாம் இந்த உலகத்தை அதிகமாக சொல்லிக் கொண்டிருந்தோமோ, எப்படி வாழ்ந்தோமோ அதுதான் படித்தா அது மூத்தி ஏற்படும். பெருமான சொல்லுவாங்க இல்லையா, துஹ்ஷரும் தமா தமூத்தூன், எப்படி மூத்தானீர்கள் அப்படி எழுப்பப்படுவீர்கள். தமூத்தூன கமா தஹியோன், எப்படி இந்த உலகத்துல ஹயாத்தோடு இருந்தீர்களோ, ஹயாத்தோடு எப்படி வாழ்ந்தீர்களோ, ஹயாத்தில் எப்படி இருந்தீர்களோ அப்படித்தான் மூத்தோர் இருந்தவா பெருமானா சொல்லுவாங்க. நம்ம வாழும் காலத்தில் யார் கலிமாவை கூறுகிறார்களோ அவருக்குத்தான் மூத்துடைய நேரத்திலே கலிமாவுடைய பாக்கியம் கிடைக்கிறது. கலிமா ஒரு மூத்தானவன் சொர்க்கவாதி என்பதாக பெருமானார் கூறுகிறார்கள். அல்லாஹு தஆலா இந்த கலிமாவிலே உறுதியோடு இருந்து அதிகமான கலிமாவை ஓதி மௌத்துடைய நேரத்திலே கலிமாவை சொல்லி அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் சொர்க்கவாதியாக ஆக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல்.